Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ட்ரெஸ்ஸு நம்ம எப்படி வந்து கையில் துவைக்காமல் வாஷிங் மிஷினில் ஈஸியாக துவைக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அது கொஞ்சமாக ஹாட் வாட்டர் எடுத்திருக்கேன். ரொம்ப சூடாக வேணாம், வெது வெதுப்பான ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போடுற பவுட்ரை போட்டு நல்லா கலக் கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டு அதுக்குள்ளே நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒயிட் ட்ரெஸ்ஸுக்கெலாம் போடுற இந்த ஒரு பொருள் சேர்த்தாலே போதும், உங்களுக்கு கொஞ்சம் துணி நல்லாவே பளிச்சுன்னு ஆகிடும். போட்டுட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு எல்லா அழுக்குமே போயிடும். என்ன நம்ம வந்து இது கூட சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ட்ரெஸ்க்கெலாம் போடுற ஆளாக தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி பவுடரில் போட்டு நல்லா அழுத்துனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆலா ஊற்றி சேர்த்துக்கோங்க. ஆலா சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நல்லா நான் ஆலா ஊற்றிட்டு நல்லா திரும்பவும் துணியை நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம கொஞ்சமாக துணி பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைப்பீங்களோ அதே மாதிரி பவுட்ரு போட்டு துவைச்சிரு துவைச்சிரு ஓரளவுக்கு அழுக்கு இருக்கிற ட்ரெஸ் மட்டுமே இப்படி போட முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏதாவது கரைப்பட்டிருக்குன்னா அதெல்லாம் நம்ம போகாது. அதை நம்ம கையில் கொஞ்சம் வாஷ் பண்ணி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போடலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓரளவுக்கு நல்லா தான் போயிருக்கு அழுக்கு எல்லாமே. இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் லைட்டாக இங்கு பட்டிருந்துச்சு, பேனாவோட இங்கு பட்டிருந்தது, அதுவுமே போகாமல் தான் இருக்குது. அதில் நம்ம கொஞ்சம் கையில் வாஷ் பண்ணி தேய்ச்சிட்டு போட்டோம்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். காலர் அழுக்குமே பார்த்திங்கன்னா போகல, அதுவும் நம்ம கையில் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டுடுங்க. மற்றபடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.